ஒரு ஏக்கர் ஐம்பத்தேழு சென்ட் தோட்டம், சரிபாதி கூட்டு கிணறுங்க, அஞ்சு ஹெச்பி சர்வீஸுங்க, LBP பாசனங்க, ஒன்றரை வருஷத்தில் நூற்றி இருபது தென்னங்கன்றுங்க, கிழக்கு பார்த்த லேண்டுங்க. மண் ரோடு பேஸ் மட்டும் முந்நூற்றி எழுபத்தி ஏழு அடிங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க நத்தக்காடையூர் டவுன்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு தடம் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மண் தடங்க. மண் தட பேஸ் மட்டுமே ஒரு முந்நூற்றி எழுபத்தேழு அடிங்க. இந்த ஏரியா வந்து டோட்டலாக ஃபுல்லாக பவானிசாகர் தண்ணி பாயக்கூடிய ஏரியாங்க. இந்த காட்டுக்கும் LBP பாத்தியம் இருக்குங்க. இந்த லேண்டுக்கு வந்துங்க சரி பாதி பாத்தியம் உள்ள ஒரு கூட்டு கிணறும் இருக்குது. ஒரு ஏக்கர் ஐம்பத்தேழு சென்ட் அளவுள்ள இந்த லேண்டு ஒரு ஏக்கரின் விலை அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்கங்க. அப்படியே நமக்கு ஒரு ஏக்கர் ஐம்பத்தேழு சென்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தாறு டு தொண்ணூற்றேழு லட்சம் வருங்க. உங்களுக்கு வந்து மீடியேட்டர் கமிஷன், கிரைய செலவு, எல்லா செலவும் வந்து சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரூபா பட்ஜெட் வந்துருங்க.